வருகை தந்திருக்கின்ற அனைவருக்கும் அதனுடைய ஆசைப்பினர் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வாழ்த்துக் குழுவோடு பள்ளிக்கல்வித்துறை சார்பாக நடைபெறுகின்ற டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது வழங்கும் இந்த விழாவில் அனைவரையும் வரவேற்று அமைந்திருக்கின்ற நம்முடைய இயக்குனர் முனைவர் கண்ணப்பன் சார் அவர்கள் தலைமை வரை நம்முடைய பிரின்சிபல் செக்ரட்டரி டாக்டர் சந்திரமோகன் ஐயா சார் அவர்களை இந்த நிகழ்வுகளை கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாண்பு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையுடைய அமைச்சர் அன்றைக்கு நீ அண்ணன் மா சுப்பிரமணியன் அவர்களே மாண்பு இந்து சமயம் மற்றும் மறநிலைத்துறையினுடைய அமைச்சர் அன்றைக்கு நீ அண்ணன் பி கே சேகர்பாபு அவர்களே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாண்பு பெருநகர சென்னை மாநகராட்சி மேயர் சகோதரி திருமதி பிரியா அவர்களே வருகை தந்திருக்கின்ற என்னுடைய தமிழ்நாடு பாடல்கள் மற்றும் கல்வியல் பணிக் கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் திண்டுக்கல் வியோனி அவர்களே தமிழ்நாடு மாநில பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய துணைத் தலைவர் சகோதரர் முத்துக்குமார் அவர்களே மாதிரி பணியினுடைய உறுப்பினர் செயலர் திரு சுதன் சார் அவர்களே ஆசிரியர் தேர்வு வாரியத்துடைய உறுப்பினர் செயலர் முனைவர் ராமேஷ் ராமேஸ்வர் முருகன் சார் அவர்களே ஆசிரியர் தேர்வு வாரியத்துடைய உறுப்பினர் முனைவர் பழனிசாமி சார் அவர்களே மாநில கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனத்தினுடைய பயிற்சி நிறுவனத்தினை சார்ந்த திருமதி லதா மேடம் அவர்களே தனியார் பள்ளிகளுடைய இயக்குனர் முனைவர் குப்புசாமி சார் அவர்களே வருகை தந்திருக்கின்ற அரசு தேர்வுடைய இயக்குனர் திருமதி சசிகலா மேடம் அவர்களே நிறைவாக நன்றியுரையாட்டிருக்கின்ற என்னுடைய தொடக்க இயக்குனர் முனைவர் சார் அவர்கள் உள்ளிட்ட இந்த நிகழ்வுலே கலந்து கொண்டிருக்கின்ற சென்னை மாவட்டத்தினுடைய டிஆர்ஓ திருமதி கீதா மேடம் ஆசிரியர் சங்கத்துடைய அனைத்து சங்கத்தினுடைய நிர்வாகிகள் பொறுப்பாளர்கள் இணை இயக்குநர்கள் துணை இயக்குநர்கள் முதன்மை கல்வி அலுவலர்கள் மாவட்ட கல்வி அலுவலர்கள் வருகை தந்திருக்கின்ற ஊடகத்துறை பத்திரிகை துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்கள் புதிதாக பணி நியமனம் பெற இருக்கக்கூடிய ஆசிரியப் பெருமக்களுக்கும் இன்றைக்கு விருது பெற இருக்கக்கூடிய என்னுடைய பெருமதித்திற்குரிய அனைத்து ஆசிரியப் பெருமக்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன் என்னுடைய தலைமை ஆசிரியர் என்னுடைய அரசியல் ஆசான் அவருடைய ஆசிரியர் தின வாழ்த்து செய்தி என்பது பெற்றோர்கள் ஆசிரியர்களை நம்பி பிள்ளைகளை ஒப்படைக்கிறார்கள் பிள்ளைகள் பெற்றோரை விட ஆசிரியர்கள் சொல்வதையே அதிகம் நம்புகிறார்கள் அந்த மாணவர்களுக்கு தமிழை அறத்தை அரசியலை அறிவியலை என அனைத்தையும் கற்பித்து அவர்களின் உயர்வுக்க உயர்வுக்காக பாடுபடும் நல்லாசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் எனது ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள் மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்களுடைய இந்த வாழ்த்து இன்றைக்கு இந்த நிகழ்விலே நமக்கான விருதுகளை வழங்க வருகை தந்திருக்கின்றவர் தொடர்ந்து தான் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றதிலிருந்து தமிழ்நாடு முழுவதும் சுற்றி சுற்றி வந்து வெறும் ஆசிரியர் மட்டுமல்ல அது விவசாயிகளாக இருந்தாலும் இளைஞர்களாக இருந்தாலும் கல்வியாளர்களாலும் இப்படி ஒவ்வொருவரும் சந்தித்து அதன் மூலமாக இன்றைக்கு அனுபவத்தை பெற்று அது சார்ந்திருக்கின்ற துறையை வளர்த்தெடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பணி இன்னும் சொல்ல வேண்டும்னா சிஎம் பாதி வேலையை பார்க்கக்கூடிய நம்முடைய துணை முதலமைச்சர் இன்றைக்கு நமக்காக நம்முடைய அழைப்பை ஏற்று இங்கே வருகை ஆக அவரை நாம் அனைவரின் சார்பாக நம்முடைய கரவொளியின் மூலமாக வருக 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 என்ற வருகை நான் மகிழ்ச்சி அடைகின்றேன் குறிப்பாக இந்த தினம் என்று சொல்லும் பொழுது தாமின் பெறுவது உலகின் புறக்கண்டு காமொழுவர் கற்றறிந்தார் என்கின்ற வல்லமுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞர்களுடைய விளக்க உரை என்பது நமக்கு இன்பம் தருகின்ற கல்வி அறிவு உலகத்தாருக்கும் இன்பம் தருவதைக் கண்டு அறிஞர்கள் மேலும் மேலும் பலவற்றை கற்றிட விரும்புவார்கள் என்கின்ற விளக்க உரையாக அமர்ந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் குறிப்பாக இந்தியாவிலே அதிகப்படியான தேர்ச்சியை பெற்று தருகின்ற மாநிலமாக நம்முடைய தமிழகத்தை உயர்த்தி தந்த அனைத்து ஆசிரியர் பெருமக்களையும் நான் வருக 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 என்று வரவேற்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன் அதே போன்று திருச்சியிலே நடந்த சார்ந்த சார்ந்த மிகப்பெரிய ஒரு பெருந்தளையை ஒட்டுமொத்தமாக இந்த ஆசிரியரிடம் எங்களோடு சேர்ந்து அதை நடத்தி காட்டி நம்முடைய தமிழ்நாட்டிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையை தேடி தந்திருக்கின்ற அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய நன்றிகள் உங்களுக்கு நான் வரவேற்க கடமைப்பட்டிருக்கின்றேன் அத்திபூத்தது போல பத்து பேர் பதினஞ்சு பேர் சேர்ந்து இருந்த உயர்கல்வி நிறுவனங்கள் இதுவரைக்கும் ஏறத்தாழ ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எட்டு பேர் சேர்வதற்கு காரணமாக என்னுடைய ஆசிரியர் பெருமக்கள் உங்கள் அனைவரையும் நான் வருக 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 என்று வரவேற்பதை நான் மகிழ்ச்சி அடைகின்றேன் தன்னுடைய சொந்த பிள்ளை நல்லா வருந்ததை காட்டும் வகுப்பறையில் படிக்கக்கூடிய முப்பது நாற்பது பிள்ளைங்க நன்றாக வர வேண்டும் என்று உழைக்கக்கூடிய அந்த எண்ணத்தை கொண்டிருக்கின்ற என்னுடைய ஆசிரியர் பெருமக்கள் உங்கள் அனைவரையும் நான் வருக வருக என்று வரவேற்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன் தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய ஆணையை ஏற்று ஏறத்தாழ இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு நான் சென்று வந்திருக்கின்றேன் அந்த இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் இருக்கக்கூடிய நம்முடைய ஆசிரியர் பெருமக்களை நான் பார்க்கும்போது அவருடைய அந்த அர்ப்பணிப்பு உணர்வு பல நேரத்துல அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு தாயாகவும் தந்தையாகவும் மாறி அந்த பிள்ளைகளை எப்படி அவர்கள் பேணி பாதுகாக்கிறார்கள் வெறும் அறிவு மட்டும்தான் ஊட்டுகிறார்களா அறம் சார்ந்து கல்வியறிவை எப்படி தருகிறார்கள் என்பதான் கண்கூடாக நான் பார்த்தவன் ஆனால் தான் நான் பல நேரங்களை சொல்றேன் நம்முடைய தமிழ்நாட்டு ஆசிரியர் பெருமக்களுக்கு நிகராக இந்த உலகத்துல எங்கேயுமே ஒரு ஆசிரியரை பார்க்க முடியாது அப்படி போட்ட ஒரு பெருமையான ஒரு இனத்தை பெற்றிருப்பவர்கள் நாங்கள் என்று நான் பெருமைப்படுத்தி சொல்வேன் ஒரு சமீப காலமாக ஒரு நான்கு நாட்களாக ஒரு ஒரு கலக்கம் எல்லோரும் மத்தியிலும் முத்தமிழர் கலைஞரவர்கள் சொல்வார்கள் ஒரு குழந்தைய பிற பிறந்த உடனே அந்த குழந்தைய சீராட்டி பாராட்டி அவ்வளோ மகிழ்ச்சி பொங்க அந்த குழந்தைய வந்து கொண்டாடுவாங்க அந்த பெத்த தாய் அப்படிங்கிறது அவ்வளோ மகிழ்ச்சியாக வந்து வளரும்பொழுது அப்படிப்பட்ட அந்த குழந்த ஒரு நாள் திடீர்னு காணாமல் போயிடுச்சு அப்படின்னா அவ்வளோ ஒரு பதிர்ஷ்டம் வருமா ஐயோ அந்த குழந்தையை காணுமே இங்கே தானே விளையாடிட்டு இருந்துச்சு இப்போ தானே என் கையோடு இருந்துச்சு இப்போ திடீர்னு காணுமே அப்படின்னு அவ்வளோ ஒரு கலக்கத்துக்கும் ஒரு தயக்கத்துக்கும் அந்த தாய் ஆளாக வார்க்கலாம் மீண்டும் தொடர்ந்து போன அந்த குழந்தை கிடைக்கும் பொழுது பெத்த போது இந்த மகிழ்ச்சியை காட்டணும் இரு மடங்காக அந்த மகிழ்ச்சி அந்த தாயிடம் இருக்கும் என்று கலைஞர் அவர்கள் சொல்வார்கள் கொண்டு ஒரு நான்கு நாட்களாக ஏதோ குழந்தைய தொலைச்ச மாதிரி ஒரு தயக்கத்தை இருக்கக்கூடிய கவலைப்படாதீங்க இது கலைஞர் ஆட்சி மீண்டும் அந்த புள்ள நம்ம கைக்கு வரக்கூடிய அந்த நிலையை தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரும் துணை முதலமைச்சர் இரண்டு நாட்களாக துணை முதலமைச்சர் இந்த சங்கத்தை கூப்பிட்டு பேசினியா பேசினியா பேசுனியா அதை கேட்கும் பொழுது உங்கள் மீது வைத்திருக்கின்ற அந்த பாசம் அந்த பேர பிள்ளைங்கிறது வந்து நிரூபித்த ஒரு வண்ணமாகத்தான் நான் பார்க்கின்றேன் அது வருகை தந்திருக்க இத்தனை ஆசிரியர் பெருமக்கள் இருக்குதுங்க இவ்வளோ இந்த நாலரை வருஷம் நம்ம வந்து ஆட்சி நடத்திருக்கோம் நாங்கள் இந்த நாலரை வருஷத்தில் ஆசிரியர்கள் சார்ந்து பல விமர்சனங்கள் பல பாராட்டுகள் தொடர்ந்து வந்து எல்லாத்தையும் நம்ம ஏற்றுக்கொள்வோம்னா வாக்களித்தவர்களுக்கும் வாக்களிக்காதவர்களும் சேர்த்து உழைக்க வேண்டும் என்று என்னுடைய அரசியல் ஆசை மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்னதை நான் முதலில் வைத்திருக்கின்றேன் ஆக அந்த தான் இங்கே ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக வருகின்ற அது வாட்ஸ்அப் செய்தியாக இருந்தாலும் சரி அது சமூக வலைதளமாக இருந்தாலும் சரி அதை எங்கே போது எப்படி ரசிக்கின்றோ அதே போட்டு விமர்சனம் செய்யும்போது அவரோ அழகு தமிழில் நீங்கள் எங்களை விமர்சனம் செய்கின்ற அதை பார்க்கும்போது உள்ளபடியே எனக்கு பெரியமையால் அதுவும் கலைஞர் சொன்னார் சின்ன ஒரு இரும்பு துண்டை போட்டு கோடாலியில் போட்டு அது அடி அடி அடினு அது அடிக்கும் பொழுது அது ஒளியால் அதை செதுக்கும் பொழுது அந்த இரும்பு துண்டை வந்து அப்படி பார்க்குமா அது பார்த்து கோவப்படாதான் என்ன நினைக்குமா என்னை இந்த அடி அடி சம்மட்டி அடி இந்த அடி அடிக்கிறாங்கல்ல அதுக்கு காரணம் என்ன தெரியுமா அவன் என்னை பிடிக்கலன்னு சொல்லிட்டு அடிக்கல இவன் ஏதாச்சும் ஒரு சக்கரத்திற்கும் தேருக்கும் ஒரு அச்சானியாக ஆக வேண்டும் கலையாணியாக அவன் ஆக வேண்டும் என்கின்ற விதத்தில் தான் என்னை அவர்கள் கொண்டு கொண்டிருக்கிறார்கள் என்று கலைஞர் சார் வரைக்கும் இந்த விமர்சனத்தை கூட அவர் எப்படி அவர் திருப்பி அடிக்கிறார் பாருங்க சோ அப்படிப்பட்டவர்களால் ஆளாக்கப்பட்டவர்கள் தான் மேலும் இருக்கேன்னு நாங்கள் ஒவ்வொரு ஆக அந்த வகையிலே தான் வருகை டீச்சர்ஸ் நம்ம பொறுத்த வரைக்கும் நமக்கான இலக்கு நம்முடைய தமிழ்நாட்டு முதல் வந்து ஆசைப்படுது ஒட்டுமொத்த இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு த கல்வி சிறந்ததாக இருக்கக்கூடியவர்கள் நாமக்கத்தான் நம்ம இருந்தது நம்மளை பார்த்து நீ கர்நாடக இன்னைக்கு வந்து ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி எனக்கு ரிலீஸ் பண்ணித்தாங்க ஸோ ஆல்மோஸ்ட் தமிழ்நாட்டு முதலில் எடுக்கக்கூடிய முன்னேற்றுக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்த அடுத்த கவர்மெண்ட் நான் தான் சொல்றேன் தமிழ்நாட்டில் இருக்கிற என் பிள்ளைங்க மட்டும் என் பிள்ளைங்க இல்லை தமிழ்நாட்டில் இருக்கின்ற என் ஆசிரியர் மட்டும் என் ஆசிரியர் இல்லை யூபியில் இருக்கிற ஆசிரியர் என் ஆசிரியர் தான் பீகாரில் இருக்கிற மாணவர்கள் என்னுடைய மாணவ சிறுவர்கள் தான் அனைவரையும் அறிவு சார்ந்த ஒரு நாடை உருவாக்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர்கள் தான் நாம் அனைவருமே ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு ஒரு உழைப்பாளியுடைய கையால் நீ வருகை தந்த நீங்கள் விருது பெற இருக்கிறீர்கள் விருது பெறும் பொழுது தனிப்பட்ட ஆசிரியர் ஆசிரியர் எனக்கான விருதாக இதை நீங்கள் கருதாமல் ஒட்டுமொத்தமாக இந்த சமுதாயத்தை உயர்த்தக்கூடிய ஒரு ஏணிக்கு இந்த விருதை வழங்கியிருக்கிறார்கள் இந்த எண்ணத்தோடு தொடர்ந்து நீங்கள் பணியாற்றிடுங்கள் உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் குற்ற தோழனாக நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இருக்கிறார் அவருக்கு துணையாக நம்முடைய துணை முதலமைச்சர் இருக்கிறார் அடுத்த கட்டமாக உங்கள் வீட்டு பிள்ளையாக இந்த அன்பில் மகேஷ் பொய்யாமல் என்றும் உங்களில் ஒருவனாக இருப்பேன் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் நான் எடுத்து சொல்லி வருகை தந்திருக்கின்ற ஆசிரியர் பெருமக்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் பாராட்டுகள் குறிப்பாக நல்லாசிரியர் விருது நல்லாசிரியர் விருதுன்னா ஒரு காலத்து நைன்டீன் சிக்ஸ்டி சொல்லிட்டு இருந்தாங்க அதையும் மாற்றி காட்டியவர் முத்தமிழின் கலைஞர் தான் நைன்டீன் செவன்டி ஃபைவ்ல அவர் மறை நம்முடைய ராதாகிருஷ்ணன் அவர் மறைந்த பிறகு சட்டமன்றத்தில் அவர் மிகப்பெரிய ஒரு தீர்மானத்தை அங்கே கொண்டு வந்து அவருக்கான அந்த புகழஞ்சியை செலுத்தியவர் முத்தமணியின் கலைஞர் அவர்கள் ராதாகிருஷ்ணனுக்கு வெறும் புகழஞ்சியில் மட்டும் நைன்டீன் நைன்டி செவன்லேருந்து அதனையா நல்லாசிரியர்கள் கெட்டாசிரியர் எல்லாருமே நல்லாசிரியர் தாயா என்று சொல்லி அதை ராதாகிருஷ்ணன் அவார்டுன்னு மாற்றி காட்டியவரும் முத்தமணியின் கலைஞர் தான் அவருடைய பேரப்புள்ள கையால் இன்னைக்கு நீங்கள்லாம் இந்த விருதை வாங்குவது என்பது கலைஞருடைய கரங்களிலேயே பெறுவது போன்ற ஒரு சமமாக அதை நான் கருதுகிறேன் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த அளவு ஒரே நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்